வணக்கம் மக்களே, நான் சத்யவர்ஷா, சமூக ஆய்வாளர் மற்றும் அரசியல் ஆலோசகராக பணியாற்றி வருகின்றேன். விவசாய மக்களுடைய மேம்பாட்டுக்காக நாம் பதிவுகள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் மாற்றப்படாத ஒரு உண்மையாக இன்றைக்கும் அவர்களுடைய விளைச்சலுக்கேற்ற ஊதியம் கிட்டாமல் அவதியுற்று கொண்டிருக்கின்றார்கள். அரசிடம் நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது, அரசு கண்டிப்பாக நேரடியான ஒரு விலை நிர்ணய பட்டியல் மற்றும் அரசின் நேரடியான கொள்முதல் செய்யக்கூடிய திட்டம் அமைத்து தரப்பட வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக சான்றாக கொண்டு வரப்பட வேண்டும். விவசாய மக்களுக்கு இன்றைக்கும் அவர்களுக்கேற்ப அந்த விளைச்சலுக்கேற்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்காமல் தெருக்களில் அமர்ந்து அவர்களுடைய அந்த விளைச்சலை விற்பனை செய்யக்கூடிய பகுதிகளாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இனி வரும் காலங்களில் இது மாதிரியான ஒரு அவர்களுக்குரிய அங்கீகாரத்தை நிராகரிக்க கூடாது. அவர்களுடைய மேம்பாட்டுக்காக அரசு கண்டிப்பாக நின்று துணை நிற்க வேண்டும். இன்றைக்கும் திரைப்படம் சார்ந்த நபர்கள் மட்டுமே நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள் வருடக்கணக்கில். இனி வரும் காலங்களில் இது மாதிரியான திரைப்படம் சார்ந்த நபர்கள் நம்மை ஆளாமல் ஒரு நல்ல விவசாயம் சார்ந்த நபர்களோ அல்லது ஒரு கூலி தொழிலாளி மக்களுடைய மேம்பாட்டுக்காக வரக்கூடிய நபர்களோ ஆள வேண்டும் என்பது இளைய சமுதாயத்திடம் நான் வைக்கக்கூடிய கோரிக்கையாக இங்கு வலியுறுத்துகிறேன். ஒரு இன்றைக்கும் கொங்கு சமூகத்தை ஒரு மிகப்பெரிய அங்கமாக நினைத்து கொண்டிருக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே இந்த மக்களை ஏமாற்ற முடியாது. ஒரு திரைப்படம் சார்ந்த நபர்களால் எவ்வாறு நம்மை இன்றைக்கு ஒரு அடிமைகளாக, கொத்தடிமைகளாக வருடங்களாக நாம் அடிமையாக்கி கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு சாதாரணமான விவசாயம் சார்ந்த ஒரு மக்களுடைய சார்ந்த வரக்கூடிய அந்த நபர் ஒரு பிரதிநிதியாக அங்கீகாரம் முடியாமல் இன்றைக்கு நாம் எவ்வாறு ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதை இங்கு பதிவிடுகின்றேன். நன்றி, வணக்கம்.